அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மும்மலங்களை கூறியதற்கு பின்னால் அடுத்தது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இந்த ஆன்மாவின் நிலைகள். அந்த நிலைகளுக்கு வந்து சைவ சித்தாந்தம் வகுக்கக்கூடிய தமிழ் இது வந்து அவத்தைகள், அவத்தைகள்னு சொல்லுவாங்க. இது சான்ஸ்கிரிட்டில் வந்து அவஸ்தைகள் அப்படின்வாங்க. அந்த ஆன்மாவுடைய நிலைகள், எப்பேற்பட்ட நிலையில இந்த ஆன்மா இருக்கிறது, இந்த ஜீவனாகிய ஆன்மா இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ஆன்மாவின் நிலைகள் வந்து இரண்டு நிலைகள் பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து காரிய அவஸ்தை, இன்னொன்று வந்து காரண அவஸ்தை. காரிய நிலைகள், காரண நிலைகள். முதல்ல வந்து இந்த காரண நிலைகள் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். காரண நிலைகள், காரண அவத்தை அப்படின்றது மூணு வகையாக பிரிக்கப்படுது. ஒன்று வந்து கேவல அவத்தை, கேவல நிலை. சகல அவத்தை, சகல நிலை. சுத்த அவத்தை, சுத்த நிலை. இப்போ இந்த கேவல அவத்தை அப்படின்னு சொல்கிறது வந்து அறியாமையில் இருக்கக்கூடிய இந்த ஜீவராசியோட ஆணவம் அப்படியே இருக்கக்கூடிய முதல் படியில் இருக்கக்கூடிய நிலைக்கு தான் கேவல அவத்தை. இறைவனோட திருவருளால் அடுத்தது வந்து இதோட மா இது கூட மாயையும் வினையும் கூட்டுவிக்கப்பட்டு இந்த அடுத்தடுத்த நிலைக்கு போகிறதுக்கு தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ளும் அந்த விஷயத்தை செய்யறதுக்கு வாய்ப்புகள் உருவாகி தர்றது வந்து சகல அவத்தைன்னு சொல்லுவாங்க. அனைத்தையும் அறுத்து மும்மலங்களை நீக்கி இறைவனோடு இரண்டர கலக்கும் நிலையை நாம் பயணித்து கொண்டிருப்பதற்கு வந்து சுத்த அவத்தைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவத்தைகள் இரு வகைப்படும், காரண காரிய அவத்தைகள். அதில் காரண அவத்தை சகலம், கேவலம், சகலம், சுத்தம். அடுத்தபடியாக காரிய அவத்தைகள் அப்படின்னு, காரிய அவத்தைகள், காரிய நிலைகள் என்னென்னா அதை ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் அப்படின்னு ஐந்து நிலைகளாக பிரிக்கிறாங்க. சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம். சாக்கிரம் அப்படின்றது வந்து ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நிலை. இந்த மீன்ஸ் எப்படி சொல்லணும் அப்படின்னா விழிப்பு நிலை, எந்நேரமும் விழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நிலை, விழிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் இருக்கணும் அப்படின்றதுக்கு இந்த ஆன்மாவின் நிலை விழிப்போடு இருக்கக்கூடிய இந்த நிலையில் இருக்குது, இந்த நிலையில் இருக்குது. ரெண்டாவது சொப்பனம், கனவு நிலை இந்த ஆன்மாக்கு இருக்குது. மூன்றாவது சுழுத்தி, தூக்கம், தூக்க நிலையில் இந்த ஆன்மா இருக்குது. நாலாவது டீப் ஸ்லீப், கனவுகளோடு கலந்த உறக்கம், உறக்கத்தோடு கலந்த டீப் ஸ்லீப்பு, நடுவில் கனவு வந்தாலும் முயற்சிக்கும், தூக்கத்தில் வரக்கூடிய கனவுகளும் சேர்த்து ஒரு நிலையில் இருக்கிறது துரியம். துரியாதீதம் அப்படின்றது வந்து மூச்சற்ற நிலை, மூச்சு ஓடுறதே தெரியாது, மூச்சு இல்லாத மாதிரி இருக்கும். அப்ப மூச்சு ஓடாத நிலை இந்த யோகம் பண்ணுறவங்களுக்குலாம் சில பேருக்கு தெரிய வரும், இந்த நிலைகள்லாம் எப்போது நமக்கு கிட்டும் அப்படின்னு. இது வந்து அன்றாடம் தினமும் நம்ம தூக்கத்தில் மட்டும் நடக்குதுன்னு சொல்ல வேணாம், தூக்கத்துலேருந்து நடக்குதுன்னு நினைக்க வேண்டாம். உண்மையில் ஒரு பதினாறு மணி நேரம் முழிச்சிருக்கோம் அப்படின்னாலும் இந்த பதினாறு மணி நேரமும் நாம் இந்த நிலையிலேருந்து இருக்கிறோம். தூங்கிட்டும் இருக்கிறோம், விழிப்போடையும் இருக்கிறோம், கனவோடையும் இருக்கிறோம், மூச்சற்ற நிலையிலே இருக்கிறோம். மூச்சற்ற நிலையில் எப்படிங்க பகலில் இருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மூச்சு விடுறதுக்கும் மூச்சு அடுத்த மூச்சு இழுக்கிறதுக்கும் இடைப்பட்ட ஒரு கேப்புன்னு ஒன்று இருக்குது. அதை வாசியோகம் பிராணாயாமம்லாம் பண்ணும்போது தான் இந்த இடைப்பட்ட கேப்பு மூச்சை கவனிக்க எல்லாம் பண்ணும்போது நமக்கு அது தெரிய வரும். ஒரு நேனோ மைக்ரோ செகண்ட் ஒரு கேப்பு அது வந்து நம்மளை வழிநடத்துறது எப்படி அப்படின்றத நமக்கு அது புலப்படும். யோக நிலைகள்லாம் போனால் புலப்படும். ம். இந்த நிலையில் வந்து டெய்லி நாம் இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் விழிப்போடு இருக்கணும். சாக்கினம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம், இந்த நிலையில் நாம் டெய்லி இருக்கிறோம் அப்படின்றதையே நாம் புரிந்து கொண்டு அந்தந்த நிலையை கவனிக்க வேண்டும். மூச்சை கவனிக்க வேண்டும், இந்த நிலையை கவனிக்க வேண்டும், இந்த அவத்தில் நாம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவேர்னஸோடு இருக்கணும். ஒவ்வொரு நிலையையும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். இதுதான் ஆன்மாவுக்குரிய நிலைகள். அடுத்து இந்த நிலைகளில் இந்த நிலைகளில் இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை பற்றி அடுத்தடுத்த இதில் சொல்ல வர்றார். தொடர்வோம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.